அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். சாரி, நாளைக்கு நான் சபரிமலைக்கு போகிறனால 2, 3, 4 உண்டான ராசி பலன் வரதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மியாக இருக்குது. வேணும்னா 3ஆம் தேதி வரும். ஆனால் 4ஆம் தேதிதும் 2ஆம் தேதிதும் வரதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மி. ட்ராவலிங்கில் இருக்கனால அதை போட முடியாது. அதுக்கு பதிலாக மற்ற வீடியோஸ், அதாவது ஐயப்பனை பற்றியும் இல்லைன்னா வந்து சில ட்ராவல் வீடியோஸோ இல்லை சபரிமலை வீடியோஸ் வரதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா 1/12/2024. புது மாதம் ஆரம்பிக்குது. அதாவது வருஷத்தோட கடைசி மாதத்தோட முதல் நாள். இன்றைக்கி பஞ்சாங்கம் எடுத்துக்கிட்டிங்கன்னா தேதி பார்த்திங்கன்னா கார்த்திகை 16 ஞாயிற்றுக்கிழமை, குரோதி வருடம். அமாவாசை திதி பார்த்திங்கன்னா பகல் 11:51 வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி தான் வந்து திதி கொடுக்கறது நல்லது. அதுக்கு பிறகு வந்து பிரதம திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா அனுஷ நட்சத்திரம் பகல் 2:23 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து கேட்ட நட்சத்திரம் இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க மரண யோகமாக இருக்குது. புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது நல்லது. அமாவாசைக்கு பிறகு கேட்ட நட்சத்திரம் வருதுன்னும் போது நாள் நட்சத்திரமும் சரியில்லை, திதியும் சரியில்லாத ஒரு நாளாக இருக்குது. சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் 6:15க்கும் சூரியன் மறைவு மாலை 5:40க்கும் இருக்குது. ராகு காலம் பார்த்திங்கன்னா மாலை 4:30லேருந்து 6 மணி வரை இருக்குது. யமகண்டம் பகல் 12 மணிலேருந்து 1:30 வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா பிற்பகல் 3 மணிலேருந்து 4:30 வரைக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 7லேருந்து 9, 11லேருந்து 12, மதியம் 2லேருந்து 4, மாலை 6லேருந்து 7, இரவு 9லேருந்து 11 வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி அனுஷ நட்சத்திரம் பகல் 2:23 வரைக்கும் இருக்கிறனால அந்த நட்சத்திரத்தில் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் ஆனால் வந்து இன்றைக்கி வந்து செய்ய முடியாது. நாள் வந்து சரியான நாளாக இல்லை, மரணயோகமாக இருக்குது. அவாய்ட் பண்ணிடுறது நல்லது. உதாரணமாக பார்த்தீங்கன்னா அனுஷ நட்சத்திரத்தில் சுபகாரியங்களான பூப்படைந்த நீராட்டு விழா, பூ முடிக்க, பெயர் சூட்ட, காது குத்த, பூணூல் அணிய, நகை அணிய, பதவி ஏற்க, புது வீடு வாகனம் வாங்கிறதுக்கு, வாசக்கால் வைக்க, சாமியை விடாமல் அமைக்க, கடன் வாங்க, கதிர் அறுக்க, திருமணம், இடத்துக்கான வழிபாடு செய்கிறதுக்கு உகந்த இதுவாக இருக்குது. அமாவாசை திதியை பொறுத்தளவுக்கு இருந்தவங்களுக்கு செய்கிறது தவிர மற்ற எந்த நல்ல காரியம் செய்யக்கூடாது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு அமைதி, ரிஷப ராசிக்கு சிரமம், மிதுன ராசிக்கு அன்பு, கடக ராசிக்கு திட்டம், சிம்ம ராசிக்கு மரியாதை, கன்னி ராசிக்கு வெற்றி, துலாம் ராசிக்கு எச்சரிக்கை, விருச்சிக ராசிக்கு ஆர்வம், தனுசு ராசிக்கு சுகம், மகர ராசிக்கு ஆரோக்கியம், கும்ப ராசிக்கு பிரயாணம், மீன ராசிக்கு கீர்த்தி. நாள் முழுக்க சராசரி சாதகமான நாளாக தான் இருக்குது. பார்த்து கொஞ்சம் கவனமாக கையாளுறது நல்லது.
இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா, மேஷ ராசிக்கு இன்னைக்கு காலையிலேருந்து எதிர்பாராத செலவுகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. எந்த ஒரு சுப காரியத்தையும் தொழில் சம்மந்தமாகவோ குடும்ப சம்மந்தமாகவோ செய்யறதுக்கு இன்னைக்கு எந்த ஒரு முயற்சியும் வேண்டாம். அதே மாதிரி புதிய முயற்சிகளையும் தள்ளி வைக்கிறது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்களை மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு வெளியிடங்களில் போகிறது நல்லது. அமைதியாக இருக்கிறது நல்லது. அடுத்தவங்ககிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. இன்றைக்கி எல்லா நாளை பொறுத்தளவுக்கு நிதானமாக கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி சுபகாரிய முயற்சிகளில் தடைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். செய்யக்கூடிய விஷயங்களில் தடை, தாமதங்கள், பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனமாக பார்த்து கையாள வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. வியாபாரத்தில் நஷ்டமடையாமல் பார்த்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி லீவாக இருந்தாலும் வேலையில் கொஞ்சம் பதட்டமும் குழப்பமும் இருக்கிற மாதிரி இருக்குது. சிந்திச்சு செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். தேவையில்லாத பிரச்சனைகளை தடையிடாமல் உங்களோட வேலைகளை நீங்கள் திட்டமிட்டு செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு சின்னதாக ஈகோ இருக்கிற மாதிரி இருக்குது. விட்டு கொடுத்து போகிறது நல்லது. குழப்பமான மனநிலையை வீட்டில் காமிக்காமல் அமைதியும் பொறுமையாக இருக்கிறது நல்லது. முடிஞ்சால் வெளியிடங்களுக்கு ஒன்றா போயிட்டு வந்தீங்கன்னா ஓரளவுக்கு நிலைமை மாறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் செலவும் ரெண்டும் ஒன்றா தான் இருக்குது. ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட பதட்டமும் குழப்பமான மனநிலையும் ஆரோக்கியத்தை பாதிக்கிற மாதிரி இருக்குது. சிந்திச்சு செயல்படுறது நல்லது. பொறுமையும் நிதானமும் தேவைப்படுற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நாளில் ஓய்வு எடுக்கிறதும் கோயிலுக்கு போயிட்டு வர்றதும் நல்லதாக இருக்கும். ஆக மொத்தம் மேஷராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய கலவையான ஒரு நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷபராசி. இன்னைக்கு வந்து வரவு தாராளமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உறவினர்களோட வருகை வந்து சந்தோஷத்தை குடும்பத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். இன்னைக்கு பழைய நண்பர்களை சந்திக்கிறதுல ஆர்வம் காட்டுற மாதிரி இருக்குது. பெற்றோரோட அன்பையும் ஆதரவையும் பெற மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு சந்தோஷமாக விசேஷத்துக்கு உண்டான ஆடை ஆபரணம் வாங்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி சமநோக்கு நாளாக தான் இருக்குது. புதிய நண்பர்கள், புதிய தொடர்புகளை ஏற்படுத்திக்கிற நாளாக இருக்குது. உங்ககிட்ட நல்ல ஒரு அதிர்ஷ்டமான காணப்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. செய்யக்கூடிய காரியங்கள் சாதகமான பலன்களை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். வியாபாரத்திலையும் லாபம் அதிகமாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. தெளிவான மனநிலை பல முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். உங்களோட வேலைகளை தன்னம்பிக்கையோடு செய்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி கொடுத்த வேலையை கரெக்டாக ஈஸியாக செஞ்சு முடிக்கிற திட்டமிட்ட செயல்பாடு நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான புதிய வாய்ப்புகள் இன்றைக்கி நல்ல ஒரு வெளிச்சமாக தெரிகிற மாதிரி இருக்கும். சரியாக நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே எந்த குறையும் கிடையாது. தொணக்கூட நல்ல ஒரு புரிதல், சந்தோஷமான நேரங்கள், அதிக அளவில் நேரம் தொணக்கூட ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. இது மனசுக்கு திருப்தியை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. வரவுக்குண்டான வாய்ப்புகள், சேமிப்பு உயரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சாதகமான பலன்கள் இன்றைக்கி உங்களுக்கு பண விஷயத்தில் நிறையவே இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி தெளிவான ஆரோக்கியம் உங்ககிட்ட இருக்குது. ஆற்றல் நிறைஞ்சு காணப்படும் சுறுசுறுப்பான ஒரு நாளாக தான் இருக்குது. ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு கொஞ்சம் சந்தோஷமாக அதே மாதிரி தெளிவான ஒரு நாளாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. இன்னைக்கு வந்து சுறுசுறுப்பாக நல்ல ஒரு வேகமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பசங்களோட ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சுப செலவுகள் கொஞ்சம் ஜாலியாக செய்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தோடு என்ஜாய் பண்ணுங்கள். தெய்வீக காரியங்களில் ஈடுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் புதிய நபர் அறிமுகம் கிடைக்கும். அதே மாதிரி இன்றைக்கி வந்து புதிய திட்டங்கள் நினச்சபடி நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்துக்காக இல்லைன்னா உங்களுக்காக ஆடை ஆபரணம் வாங்குறதுல இன்றைக்கி ஆர்வம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி உங்களோட கடின முயற்சி மூலிமா வெற்றி காணக்கூடிய நாளாக இருக்கும். தன்னம்பிக்கையும் உறுதியும் உங்ககிட்ட நல்லாவே இருக்குது. இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற முக்கிய முடிவுகள் நல்ல ஒரு பலனை, சாதகமான பலனை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட செயல்பாடான நேர்மை மற்றும் உறுதி காரணமாக உங்களோட வேலைக்கு நல்ல ஒரு மதிப்பு கிடைக்கும், அங்கீகாரம் கிடைக்கும். திட்டமிட்ட செயல்பாடு ஒரு கூட வேலை செய்கிறவங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அவங்களோட ஆதரவு இன்றைக்கி நல்லாவே இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட இன்றைக்கி நேர்மையாகவும் சந்தோஷமாகவும் இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ரெண்டு பேரும் சில ஆலோசனைகள் செய்யறதுக்கு உதவியாக இருக்கும். எதிர்காலத்தோட குழந்தைகளோட வளர்ச்சிக்கு இந்த ஆலோசனை நல்ல ஒரு பலன் தர மாதிரி இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு கடன்கள் மூலிமா தான் வரவு இருக்குது. தேவையான உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு அது உதவியாக இருக்கும். கவனமாக பார்த்து செலவை கண்காணிச்சிங்கன்னா சேமிக்கிறதுக்கு நல்லதாக இருக்கும். கடன் வாங்காமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட மகிழ்ச்சியான மனநிலை ஆரோக்கியத்தில் சிறப்பாக வச்சுருக்கும். குறைபாடே கிடையாது. எந்த கவலையும் தேவையில்லை. ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு வரவும் சரி, குடும்பமும் சரி, ஆரோக்கியமும் சரி, எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. சரியாக திட்டமிட்டு நாளை பயன்படுத்துறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் அலைச்சல் ஏற்படுற மாதிரி இருக்குது. டென்ஷன் ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. பொறுப்புகள் காரணமாக நிறைய வீண் விரயங்கள் ஆகிற மாதிரி இருக்குது. பெரியவங்களோட ஆலோசனைகளில் கேட்டு உங்களோட வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள் ஏற்படுத்திக்கிறது நல்லது. உறவினர்கள் மூலம் உதவி கிடைக்கும். கூட பிறந்தவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. வீட்லேயும் எல்லாரையும் அனுசரித்து போனீங்கன்னா சாதகமாக இருக்கும். இன்றைக்கி வந்து உங்களுக்கு உங்களோட பதட்டம் காரணமாக கடைசி நிமிஷத்தில் உங்களோட வாய்ப்புகள் இழக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி அதிர்ஷ்டத்தை எதிர்பார்க்காதீங்க. கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். கடின முயற்சியும் கடின செயல்பாடும் உங்களுக்கு வந்து சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். நாள் முழுக்க கவனமாக கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. ஓய்வு இல்லாமல் வேலை செய்கிற மாதிரி இருக்குது. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை டைமுக்கு முடிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, உங்களோட உணர்ச்சி வசப்பட்ட மனநிலை வந்து தொணக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நட்பாகவும் ஒரு கேஷுவலாகவும் தொணக்கூட இன்றைக்கி பேசி பழகிறது நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து செலவு அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்ப பொறுப்பு காரணமாக வீண் விரயங்கள் ஆகிற மாதிரி இருக்குது. கவனமாக பார்த்து பணத்தை கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சுமாராக இருக்கும். சளி இல்லைன்னா இருமல் பாதிப்புகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. மற்றபடி பெருசாக எதுவும் இல்லை. இருந்தாலும் பதட்டத்தை குறைக்கிறதுக்கு ஓய்வு எடுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் கடகராசிக்கு கொஞ்சம் பொறுப்புகள் காரணமாக பதட்டங்கள் நிறைஞ்ச ஒரு நாளாக இருக்குது. சிந்திச்சு செயல்படுறது நல்லது. சூழ்நிலைகளை சமாளிக்கிறதுக்கு பொறுமை அவசியம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. உங்களோட உடல்நிலைகளில் சின்ன சின்ன பிரச்சனை வந்து போகிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் பண பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்க மூலிமா கொஞ்சம் சின்னதாக எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வீட்டில் வந்து எல்லாரையும் விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் பிரச்சனைகளை குறைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். தெய்வ வழிபாடு செய்கிறது நல்லதாக இருக்கும். இன்றைக்கி உங்களுக்கு பொறுமையை சோதிக்கிற மாதிரி சில விஷயங்கள் உங்களை சுற்றி நடக்குது. நல்ல பலனை காணணுன்னா புத்திசாலித்தனமாக உங்களோட காரியங்களை செயல்களை செய்கிறது நல்லது. உங்களுக்கு பிடிச்சவங்க கிட்ட மோதல்கள் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பேசும்போத வார்த்தைகளில் கவனம். வியாபாரத்தில் கஸ்டமர்கிட்ட கவனமாக பார்த்து பேசுனீங்கன்னா லாபம் குறையாமல் பார்த்துக்க முடியும். டென்ஷன் ஆகாமல் இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலையில் வெற்றியை எதிர்பார்க்காதீங்க. கடின உழைப்பு தேவைப்படுது. அது மட்டுமே உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி சூழ்நிலைக்கேற்ப உங்களோட புத்தியை பயன்படுத்தி வேலைகளை செஞ்சு முடிக்கிறது நல்லது. திட்டமிட்டு கவனமாக உங்களோட வேலைகளை செஞ்சிங்கன்னா தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்க முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பேசும்போது கொஞ்சம் வார்த்தையை பார்த்து பேசுறது நல்லது.
கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் கொஞ்சம் நல்லதாக இருக்கும். சலிப்பை காட்டாதீங்க, அது டென்ஷனும் பிரச்சனையாக ஆக்குற மாதிரி இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது. ஆனாலும் உங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிறதுக்கு அது பத்தாது. கடன் வாங்குற மாதிரி இருக்குது. செலவுகளை கண்காணிச்சிங்கன்னா கடன் வாங்காமல் பார்த்துக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தேவையில்லாத கவலைகள், குடும்ப பொறுப்புகள் அதெல்லாம் வந்து யோசித்து தலைவலி ஏற்படுற மாதிரி இருக்குது. பிரார்த்தனை செய்கிறது நல்லது, ஓய்வு எடுக்கிறது நல்லதாக இருக்கும். ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு கொஞ்சம் பொறுப்புகள் காரணமாக டென்ஷன் நிறைஞ்ச ஒரு நாளாக தான் இருக்குது. சிந்திச்சு பொறுமையாக கையாளுங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. சுறுசுறுப்பாக, விவேகமாக, வேகமாக இன்னைக்கு ஒரு சில விஷயங்களை செய்கிற மாதிரி இருக்குது. காரியங்களில் நல்ல ஒரு பலன் தர மாதிரி தான் இருக்கும். குடும்பத்தில் ஒற்றுமையான சூழ்நிலை, வீட்டுக்கு தேவையான ஆடை ஆபரணம் வாங்குறதுல ஆர்வம் நிறைய இருக்கிற மாதிரி இருக்குது. திருமணம் சம்பந்தமான பிரச்சனைகளில் கொஞ்சம் அனுகூலமான பலன்கள் கிடைக்கிற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் நண்பர்களோட ஒத்துழைப்பு, லாபம் குறையாமல் இன்றைக்கி வியாபாரம் போகிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு அதிர்ஷ்டம் உங்களை தேடி வர மாதிரி இருக்குது. செய்யக்கூடிய காரியங்களில், செயல்களில் ஈஸியாக முடித்து வெற்றி பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு முடிவெடுக்கிறதுக்கும் நல்ல ஒரு விஷயங்களை, திட்டங்களை செயல்படுத்துறதுக்கும் இன்றைக்கி சாதகமாக இருக்குது. நாளை சரியாக பயன்படுத்திக்கங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு வெற்றி காணக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். மேலதிகாரிகள் உங்களோட பதவி உயர்வுக்கோ இல்லைன்னா வந்து ஊதிய உயர்வுக்கோ கொஞ்சம் ரெக்கமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைக்கு இன்றைக்கி நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி கிடைக்கிற வாய்ப்புகளை தவற விடாமல் பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ள மகிழ்ச்சியான நாளாக தான் அமையும். எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. சந்தோஷமாக துணக்கூட நல்ல ஒரு புரிதலோட அதிகமான நேரம் ஸ்பெண்ட் பண்ணுறது ரெண்டு பேருக்குள்ளேயும் சில நாட்களுக்கு பிறகு இனிமையான சந்தோஷங்களை அனுபவிக்கிற மாதிரி இருக்குது. ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களுக்கு உங்களோட உழைப்பு காரணமாக நல்ல ஒரு ஊக்கத்தொகை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சேமிப்பு அதிகமாகிறதுக்கு உண்டான வாய்ப்பும் அதிகம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற சுறுசுறுப்பும் திடமான மன உறுதி காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த குறைபாடும் கிடையாது. கன்னி ராசிக்கு ஏற்றமிக்க ஆரோக்கியமான சந்தோஷமான ஜாலியான நாளாக இருக்குது. என்ஜாய் பண்ணுறது உங்கள் கையில் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்னைக்கு உங்களுக்கு பொருளாதார நிலை கொஞ்சம் சுமாராக இருக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. இல்லைன்னா வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. கூட பிறந்தவங்க மூலியமாக மன அமைதி குறையிற மாதிரி இருக்குது. உறவினர்கள் மூலியமாக கொஞ்சம் சின்ன உதவிகள் கிடைக்கும். இன்னைக்கு வந்து கொஞ்சம் சிக்கனமாக செயல்பட்டீங்கன்னா பணப்பற்றாக்குறையை குறைக்க முடியும். வியாபாரத்திலையும் கவனமாக கையாள வேண்டியது அவசியம். பொறுப்புகள் காரணமாக பதட்டம் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது. சில விஷயங்களை உணர்ச்சி வசப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. இன்றைக்கி நீங்கள் உணர்ச்சி வசப்பட்டீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சில வாய்ப்புகளை இழக்கிற மாதிரி இருக்குது. சாதுரியமாக இன்றைக்கி செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்குது. நாள் முழுக்க கவனம் தேவை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை பளு அதிகமாக தான் இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட உறவு முறை சரியாக இல்லை. தேவையில்லாத சண்டை ஏற்படுற மாதிரி இருக்குது. உங்களோட மனப்போக்கை மாற்றிட்டு அவங்கள அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லதாக இருக்கும். சாதகமாக நாளை கொண்டு போகிறதுக்கு உங்களோட வேலைகளை திட்டமிட்டு சுயமாக செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈகோ காட்டுற மாதிரி இருக்குது. துணையை வந்து புரிஞ்சுக்கிட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு புரிதல் ஏற்படுற மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செஞ்சிங்கன்னா நாள் கொஞ்சம் அமைதியாக போகும். இல்லை தேவையில்லாத வாக்குவாதம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆரோக்கியத்துக்காக கொஞ்சம் கூடுதலாக செலவு செய்கிற மாதிரி இருக்குது. கவனமாக செலவுகளை கையாள்றது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய அவசியம். கால்களில் மூட்டுகளில் திடீர் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. டென்ஷன் ஆகாதீங்க. பதட்டத்தை குறைச்சிட்டு அமைதியாக நாளை கொண்டு போங்க. முடிஞ்ச அளவுக்கு ஓய்வு எடுக்கிறது நல்லது. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு கொஞ்சம் பொறுப்புகள் நிறைஞ்ச பிரச்சனைகள் நிறைஞ்ச நாளாக தான் இருக்குது பார்த்து. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்னைக்கு வந்து எந்த ஒரு வேலையும் செய்யறதுக்கு முன்னாடி சிறப்பாக திட்டமிட்டு செய்கிறது நல்லது. முடிவு எடுக்கும் போத பின்விளைவுகளை சிந்திச்சு பாதகம் ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஒரு முறைக்கு ரெண்டு முறை யோசித்து உங்களோட காரியங்களை செய்கிறது நல்லது. பெரியவங்களோட ஆலோசனை கேட்டு நடக்கிறது நல்லது. இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட ஒரு புது பொலிவும் உற்சாகமும் தெரிகிற மாதிரி இருக்குது. நண்பர்கள் மூலிமா எதிர்பாராத உதவிகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. கூட பிறந்தவங்க இன்னைக்கு பக்கபலமாக இருப்பாங்க. வியாபார முன்னேற்றத்துக்காக நீங்கள் எடுக்கிற முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஒரு சிலருக்கு பழைய கடன்கள் வசூலாகக்கூடிய சாதகமான நாளாக தான் இருக்குது. வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் தரக்கூடிய நாளாக தான் இருக்கும். வேலை விஷயமா வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை விஷயமா பயணம் ஏற்படுற மாதிரி இருக்குது. அது கொஞ்சம் உங்களோட வேலைகளை தள்ளி போடுற மாதிரி இருக்குது. சிந்திச்சு செயல்பட்டு திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா சாதகமான பலன் கிடைக்கும். நேரத்துக்கும் உங்களோட வேலைகளை முடிக்கிறது நல்லது. பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையிற மாதிரி நடந்துக்கிறதும் உங்களோட போக்கு மாற்றி நடந்துக்கிறதும் நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட அன்பு பாசத்தை இன்றைக்கி காட்டினீங்கன்னா ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு வாக்குவாதமோ விவாதமோ ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் இருக்குது, செலவு இருக்கிற மாதிரி இருக்குது. செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்துனீங்கன்னா சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். தேவையில்லாத வீண் விரயங்கள் வீண் செலவை கட்டுப்படுத்துறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பெரிய பாதிப்பு இல்லை. பல்வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. தேவைப்பட்டால் சிகிச்சை எடுத்துக்கிறது நல்லது. ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு நல்ல ஒரு புது பொலிவோட நாளை துவங்க.
அதே மாதிரி சிந்திச்சு செயல்பட்டீங்கன்னா சாதகமான பலன்கள் உங்கள் கையில் இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் பயப்படாமல் பொறுமையாக நிதானமாக கையாளுறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். சின்ன சின்ன பிரச்சனைகள் தோன்றி மறைகிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி தேவையில்லாத பண இழப்போ இல்லைனா தேவையில்லாத செலவுகளோ கையிருப்பு குறைக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் குழப்பிக்காமல் பயப்படாமல் மன தைரியத்தோடு செஞ்சு முடிக்கிறது நல்லது. குடும்பத்தினர் ஒரு சிலருக்கு உறுதுணையாக இருப்பாங்க. இன்றைக்கி ஆடம்பர செலவுகளை குறைச்சிக்கிறது நல்லது. வீண் செலவுகள் தவிர்க்கிறது நல்லது. சுபகாரிய முயற்சிகளில் சின்ன சின்ன தடைகள் இருக்கும். வியாபாரத்தில் லாபம் குறையாமல் பார்த்துக்கிறது நல்லது. இன்றைக்கி நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் அதிர்ஷ்டத்தை விட சுய முயற்சியோ இல்லைனா வந்து கடின முயற்சியோ சார்ந்திருக்கிறது நல்லது. இன்றைக்கி முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். நாள் வந்து பொறுத்தளவுக்கு அனுகூலமான பலன்கள் பெருசாக எதிர்பார்க்காம இருக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை அதிகமாக இருக்குது. ஓய்வுக்கு நேரம் கிடைக்காது. நல்ல விளைவுகளை நீங்கள் காண முடியணும்னா உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். தேவையில்லாத பதட்டத்தை வேலையில் காட்டாமல் இருக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி துணக்கூட பதட்டமான உணர்வு இருக்கிற மாதிரி இருக்குது. உறவை பாதிக்கிற மாதிரி இருக்குது. அமைதியான மனநிலை தேவை. அதே மாதிரி விட்டு கொடுக்கறதும் அனுசரித்து போகிறதும் நல்லதாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு குறைஞ்ச அளவே பணம் இருக்குது. கூடுதல் செலவுகள் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. விரயமாகாமல் பார்த்துக்கிறது நல்லது. சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, கடன் வாங்காமல் இல்லைனா வந்து வீண் விரயம் பண்ணாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு மனசில் அமைதி இல்லாத சூழ்நிலை இருக்குது. மன உளைச்சல்னால ஆரோக்கியத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது, பார்த்து. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு சாதகமான மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சுப செய்திகள் காலையிலேயே வந்து சேரும். பசங்களோட ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுற மாதிரி இருக்குது. வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து நல்ல ஒரு லாபம் பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்திலோட வெளியூர் பயணம் போகிறதுக்கு இன்றைக்கி சில வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கடன் சிக்கல்கள் குறையிற மாதிரி இருக்குது. சேமிப்பும் ரெட்டிப்பாகிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் செயல்களில் நல்ல ஒரு சாதகமான பலன்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் நீங்கள் செய்கிற விஷயங்கள்ல இருக்குது. மனம் அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட விருப்பங்கள் இன்றைக்கி நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் எடுக்கிற முக்கிய முடிவுகள் எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் இன்றைக்கி நாள் சாதகமாக அமையும்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சுமூகமான விளைவுகள், சந்தோஷமான மனநிலை, உங்களோட திறமைக்கு நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட திட்டமிட்ட செயல்பாடும் உங்களோட கவனமான பணிக்கு அங்கீகாரம் கிடைக்கும். பாராட்டும் பேரும் உங்களுக்கு இருக்குது. ஒரு சிலருக்கு பதவி உயர்வுக்கு உண்டான வாய்ப்பாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு திருப்தியான உறவு இருக்குது. ரெண்டு பேரும் வெளியில் போகிறதுக்கு நல்ல ஒரு உறவை பராமரிக்கவும் புரிதலை அதிகப்படுத்தவும் இன்றைக்கி உதவியாக இருக்கும். ரெண்டு பேரும் இனிமையான தருணங்கள், இனிமையான நேரங்களை அனுபவிக்கிற நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலை செய்கிற இடத்துல புதிய தொடர்புகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ரெட்டிப்பான பணவரவு உண்டு. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற இன்றைக்கி மகிழ்ச்சியும் உறுதியும் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த குறைபாடும் கிடையாது. மகரத்துக்கு அதிர்ஷ்டமான ஒரு நாள். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. இன்னைக்கு வந்து பசங்களால் மகிழ்ச்சி தர செய்திகள் வந்து சேரும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ளே சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்த்து கவனமாக கையாளுறது நல்லது. வெளியூர் பயணம் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு அமையும். வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். இன்றைக்கி இல்லைனாலும் சரி, பொறுமையாக இருங்க. சாதகமான பலன்கள் உங்களை தேடி வரும். முடிஞ்ச அளவுக்கு நாளை பொறுத்த அளவுக்கு கவனமாக கொஞ்சம் கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. பயணங்கள் இருக்கிறதுனால கொஞ்சம் அலைச்சல் இருக்கிற மாதிரி இருக்கும் இன்றைக்கி. ஆனால் உங்களோட வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு ஆற்றல் நிறைஞ்சு காணப்படுற மாதிரி இருக்குது. செய்யக்கூடிய காரியங்களில் சாதகமான பலன்கள் இருக்குது. ஆன்மீக ஈடுபாடு நல்ல ஒரு ஆறுதலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பணியிடத்தில் நல்ல ஒரு செயல்திறனோட செயல்பட்டு உங்களோட திறமைக்கு பாராட்டும் பேரும் கிடைக்கிற மாதிரி தான் நாள் இருக்குது. உங்களோட திட்டமிட்ட செயல்பாடு, கவனமான செயல்கள், சாதகம், நேரத்துக்கு உங்களோட வேலைகளை முடிக்கிற திறன் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு புரிதல் இருக்கிறதுனால தம்பதிக்குள்ளே நல்ல ஒரு மகிழ்ச்சியும் அமைதியும் இருக்கிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு துணையை பற்றி மகிழ்ச்சியாக உணரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சந்தோஷமான நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு நல்லாவே இருக்குது. எதிர்கால நலனுக்காக இன்றைக்கி சேமிக்கிறதோ இல்லை முதலீடு செய்கிறதோ நல்லது. சேமிப்பு அதிகமாக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்றைக்கி உற்சாகமும் மன உறுதியும் நிறையவே இருக்கிறனால ஆரோக்கியமும் சிறப்பாகவே இருக்கும். ஜாலியாக நாளை என்ஜாய் பண்ணுங்கள். ஆக மொத்தம் கும்பராசிக்கு செழிப்பான ஒரு நாளாக தான் இருக்குது. சேமிப்பும் வரவும் என்ஜாய் பண்ணுற நாளாக தான் இருக்குது. நாளை வந்து கரெக்டாக பயன்படுத்திக்கிறது நல்லது.
அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா, மீன ராசி, கடைசி ராசி. இன்னைக்கு வந்து நீங்கள் வந்து எந்த ஒரு விஷயத்திலையும் செய்யக்கூடிய செயல்கள், காரியங்கள் எல்லாமே காலதாமதம் ஏற்படுற மாதிரி இருக்குது. திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. மனசில் சில தேவையில்லாத குழப்பங்கள் ஏற்படுற மாதிரி இருக்குது. வேலை தொழில் விஷயமா பயணங்களில் அலைச்சல் அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. பூர்வீக சொத்துக்களால் நல்ல ஒரு கொஞ்சம் அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். வியாபாரிகள் வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா, கூட்டாளிகளோட இருந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை ஏற்படக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. குழந்தைங்களோட வளர்ச்சி குறித்து கொஞ்சம் கவலைப்பட வேண்டிய விஷயமா இருக்கும். எந்த காரியத்தையும் செய்யறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சிந்திச்சு செயல்படுறது நல்லது. எந்த ஒரு விஷயத்துலையும் விவாதமோ வாக்குவாதமோ தேவை பண்ணாதீங்க. அமைதியாக நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் கொஞ்சம் அதிர்ஷ்டம் கம்மியாக தான் இருக்குது. உங்களோட கடின உழைப்பை சார்ந்திருக்க வேண்டியதாக இருக்கும். உங்களை திறமையும் கவனிக்கப்படாமல் இருக்கிற மாதிரி இருக்குது. கவலைப்படாதீங்க. உங்களோட காரியங்கள், வேலைகளை திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சாதகமான பலன் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தொணக்கூட தேவையில்லாத ஈகோ இருக்கிற மாதிரி இருக்குது. பசங்களால் வீட்டுக்குள்ளே 2 பேருக்கும் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. விட்டு கொடுத்து போகிறதும், அனுசரித்து போகிறதும், வாக்குவாதம், விவாதம் ஏற்படாமல் பார்த்துக்கிறதும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இன்றைக்கி அஜாக்கிரதை நிறைய இருக்குது. அதன் மூலிமா பண இழப்பு ஏற்படுற மாதிரி இருக்குது. பணத்து சம்பந்தமான முக்கிய முடிவுகள் எதுவும் இன்றைக்கி எடுக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு கையில் இருக்கிற பணத்தை கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கவனமாக இருக்கிறது நல்லது. ஓய்வு எடுக்கிறது நல்லதாக இருக்கும். மற்றபடி எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. ஆக மொத்தம் மீன ராசிக்கு கவனமாக இருக்க வேண்டிய சின்ன சின்ன பிரச்சனைகள் சந்திக்க வேண்டிய நாளாக தான் இருக்குது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது சாரி 2-3 நாள் அன்றாட பலன், அதாவது தினசரி பலன் வராமல் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சபரிமலைக்கு போகிறதுனால கொஞ்சம் பொறுத்துக்குங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாமே உங்களோட ராசிகளை கமெண்ட் பண்ணுங்கள். ஏதாவது புதுசாக செய்ய முடியுமான்றதை யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்குண்டான விஷயங்களையும் திட்டங்களும் போய்கிட்டு தான் இருக்குது. உங்களுக்கும் அடுத்தவங்களுக்கும் உதவியாக இருக்கணும்னா இந்த சேனலை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்குற வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். அடுத்தவங்களுக்கும் அது பலன் தர மாதிரி இருக்கும். நன்றி, வணக்கம்.